Welcome to A P stock market.
Mutual fund என்றால் என்ன? Mutual fund என்பது பல முதலீட்டாளர்களிடமிருந்து சிறு சிறு தொகையாக பணத்தை சேகரித்து அந்த பணத்தை நிதி மேலாளர், ஃபண்ட் மேனேஜர் ஒருவர் பங்குகள், ஸ்டாக்ஸ், கடன் பத்திரங்கள், பாண்ட்ஸ் அல்லது பிற நிதிச் சொத்துக்களில் முதலீடு செய்யும் ஒரு முறை. இதை ஒரு எளிய உதாரணத்துடன் புரிந்து கொள்ளலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் பலரும் தங்களது பணத்தை போடுகிறார்கள். அந்த பணத்தை நிர்வகிக்க ஒரு நிபுணர், ஃபண்ட் மேனேஜர் இருக்கிறார். அவர் அந்த பணத்தை பங்கு சந்தையில் அல்லது வேறு பாதுகாப்பான முதலீடுகளில் முதலீடு செய்து லாபம் சம்பாதிக்கிறார். அந்த லாபம் அந்த பாத்திரத்தில் பணம் போட்ட அனைவருக்கும் அவரவர் முதலீட்டின் விகிதாச்சாரப்படி பிரித்து வழங்கப்படுகிறது. இதுதான் மியூச்சுவல் ஃபண்டின் அடிப்படை. மியூச்சுவல் ஃபண்டின் முக்கிய நன்மைகள். ஒன்று, தொழில்முறை நிர்வாகம், ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட். மியூச்சுவல் ஃபண்டுகள் முதலீட்டு உலகில் அனுபவமிக்க நிதி மேலாளர்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. எனவே சந்தை நிலவரங்களை பற்றி உங்களுக்கு தெரியாவிட்டாலும் உங்கள் முதலீடுகள் சரியான வழியில் கையாளப்படுகின்றன. இரண்டு, பல்வேறு முதலீடுகள், டைவர்சிஃபிகேஷன். ஒரு சிறிய தொகையை முதலீடு செய்தாலும் உங்கள் பணம் பல நிறுவனங்களின் பங்குகளில் பிரித்து முதலீடு செய்யப்படுகிறது. இதன் மூலம் ஒரு நிறுவனம் நஷ்டமடைந்தாலும் மற்ற முதலீடுகள் அந்த நஷ்டத்தை ஈடு செய்யும். இது முதலீட்டின் ஆபத்தை குறைக்கிறது. மூன்று, குறைந்த செலவில் முதலீடு, லோ காஸ்ட். பங்கு சந்தையில் நேரடியாக முதலீடு செய்ய அதிக பணம் தேவைப்படலாம். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் மாதம் ஐநூறு ரூபாய் அல்லது ஆயிரம் ரூபாய் போன்ற சிறிய தொகைகளில் கூட முதலீடு செய்யலாம். இதற்கு சிபி, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் முறை மிகவும் உதவியாக உள்ளது. முக்கிய வகைகள். ஈக்விட்டி ஃபண்ட்ஸ். ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் உங்கள் பணம் பெரும்பாலும் பங்குச் சந்தையில் முதலீடு செய்யப்படும். இதில் அதிக லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருந்தாலும் ஆபத்தும் அதிகம். கடன் ஃபண்ட்ஸ், டெட் ஃபண்ட்ஸ். உங்கள் பணம் அரசாங்க பத்திரங்கள், நிறுவனங்களின் கடன் பத்திரங்கள் போன்ற பாதுகாப்பான முதலீடுகளில் வைக்கப்படும். இதில் லாபம் குறைவாக இருந்தாலும் ஆபத்து மிக குறைவு. Hybrid funds. Hybrid funds equity மற்றும் கடன் முதலீடுகள் இரண்டின் கலவையாக இது இருக்கும். லாபம் மற்றும் ஆபத்து இரண்டையும் சமநிலைப்படுத்த இது உதவுகிறது. மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வதற்கு முன் உங்கள் நிதி இலக்குகள், உதாரணமாக வீட்டுக்கடன் அடைப்பது, குழந்தையின் கல்வி, ஓய்வூதியம் மற்றும் ஆபத்தை எதிர்கொள்ளும் திறன் ஆகியவற்றை நன்கு ஆராய்ந்து ஒரு நிதி ஆலோசகரின் உதவியுடன் சரியான ஃபண்டை தேர்ந்தெடுப்பது அவசியம்.
நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு லைஃப்க்கு தேவையான சேவிங்ஸை நீங்களும் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உடனே மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையானது நம்ம ஒரு ப்ரோக்கரை வந்து செலக்ட் பண்ணணுங்க. ப்ரோக்கரை செலக்ட் பண்ணது மூலிமா நம்ம ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டிமேட் அக்கௌண்ட் தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் ஏஞ்சல் ஒன் ப்ரோக்கர்ஸை வந்து நாங்கள் சூஸ் பண்ணி தரோங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.